தளிர் மறைக்கல்வி.
தளிர் மறைக்கல்வி, பார்வோன் கனவுகளுக்கு விளக்கம் சொன்ன யோசேப்பு. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நலமா? கனவுகளுக்கு விளக்கம் சொல்ற யோசேப்பை பத்தி தான் நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம யோசேப்பு பார்வோன் மன்னன் கண்ட கனவுக்கு விளக்கம் சொன்னதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் எழுதினது யாருன்னு பார்க்கலாமா? மொத்தம் எத்தனை பசுக்கள் நதிக்கரையில் நின்றன அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு பதினாலு அப்படின்னு சரியா பதில் எழுதினது நாலு பேர். அவங்க Thoothukudi Aslan Daniel, Chennai Johanna Alice, Jeevitham trust Reena, Palayamkottai Diya Daniel. இவங்களுக்கு நம்ம Amen வலையொலி சார்பா சிறப்பான வாழ்த்துக்கள். இப்போ இந்த வார மறைக்கல்வி என்னன்னு பார்க்கலாமா? பார்வோன் மன்னன் தான் கண்ட கனவினால ரொம்ப கவலையா இருந்தாராம். அவர் கனவுக்கு சரியான விளக்கத்தை யாராலையும் சொல்ல முடியலையாம். அதனால திராட்சை ரசம் தயாரிப்போன்னு சொன்னதை கேட்டு ஆள் அனுப்பி யோசேப்பை கூட்டிட்டு வர சொன்னான். அவங்களும் அவரை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வந்தாங்களாம். அவர் தலைமுடியெல்லாம் வெட்டி அவருக்கு புது ட்ரெஸ் போட்டு அவரை மன்னர் முன்னாடி நிப்பாட்டினாங்களாம். அப்போ பார்வோன் யோசேப்பை நோக்கி, நான் ஒரு கனவு கண்டேன், ஆனா அதுக்கு விளக்கம் சொல்ல யாருமே இல்லை. என் கனவை கேட்டா நீ நல்லா விளக்கம் சொல்வேன்னு எல்லாரும் உன்னை பத்தி சொன்னாங்க அப்படின்னு சொன்னானாம். யோசேப்பு பார்வோன் மன்னன் கிட்ட, நான் இல்லை, கடவுளே பார்வோனுக்கு நல்ல மறுமொழி கொடுப்பாருன்னு சொன்னான். உடனே பார்வோன் மன்னன் யோசேப்பு கிட்ட தன்னோட கனவை சொன்னான். என் கனவுல நைல் நதிக்கரையில நான் நின்றுட்டு இருந்தேன். அப்போ கொழுத்த ஏழு அழகிய பசுக்கள் நதியிலிருந்து வெளியேறி வந்து கோரப்புல்ல மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அது அதுக்கு பின்னாடியே நதியிலிருந்து வற்றிய மிகவும் நலிந்து மெலிந்து வேறு ஏழு பசுக்களும் கரையிலிருந்து வந்தன. அப்படி அசிங்கமான அருவருப்பான அந்த பசுக்கு எகிப்து நாட்டில் நான் எங்கேயும் எப்பையும் பார்த்ததே இல்லைன்னு சொன்னாராம். கொஞ்ச நேரத்துல நலிந்த மெலிந்த பசுக்கள் முதல்ல வந்த கொழுத்த ஏழு பசுக்களையும் விழுங்கி விட்டன.
ஆனா இவை அவற்றை விழுங்கியதுக்கு அப்புறமும் விழுங்கின மாதிரியே தெரியல, முன்பு போலவே மெலிஞ்சுதான் இருந்துச்சாம். அப்புறம் எனக்கு தூக்கம் கலைஞ்சிச்சு, நான் எழுந்திருச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கனவு கண்டேன். அதுல செழுமையான முற்றிய ஏழு கதிர்கள் ஒரே தாள்ல இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி தீந்த பதறாகிய கீழே காற்றினால் கருகி போன வேறு ஏழு கதிர்களும் வந்துச்சு. இந்த பதறான ஏழு கதிர்கள் அழகிய ஏழு கதிர்களை விழுங்கி விட்டன. இதை பத்தி நான் மந்திரவாதிகளிடம் சொன்னேன். ஆனா எவராலும் எனக்கு பொருள் கூற முடியவில்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு யோசேப்பு பார்வோன் மன்னனை நோக்கி, பார்வோன் ஆகிய நீங்கள் கண்ட கனவுகள்ல கடவுள் என்ன செய்ய இருக்கிறாரு அதை தான் வெளிப்படுத்தி இருக்கிறாருன்னு சொன்னாராம். ஏழு நல்ல பசுக்கள், ஏழு நல்ல கதிர்கள் ஏழு ஆண்டுகளை குறி குறிக்குமா. அதுக்கு பின்னாடி வந்த மெலிந்த அருவருப்பான ஏழு பசுக்களும் பதறாகி வெப்ப காற்றினால் காய்ந்து போன ஏழு கதிர்களும் பஞ்சம் நிறைந்த ஏழு ஆண்டுகளை குறிக்கும். எகிப்து நாடு எங்கும் மிக வளமான ஏழு ஆண்டுகளும் வரப்போகுதாம். அதுக்கப்புறம் ஏழு ஆண்டுகள் பஞ்சம் நிலவுமா. அப்போது எகிப்து நாட்டில் அனைத்து வளமும் மறைஞ்சி அந்த நாட்டை முழுவதும் பஞ்சம் பாழாக்குமா. அந்நாட்டின் வளமைய நினைவுக்கே வராதாம். வரவிருக்கும் பஞ்சம் அந்த அளவுக்கு கடுமையா இருக்கும். இது கடவுளால் உறுதி செய்யப்பட்டு விட்டது. அவரால் விரைவில் நிறைவேற்றப்படும் என்பதற்கு அறிகுறியாகவே பார்வோனுக்கு கனவு இருமுறை வந்ததுன்னு சொன்னாராம். பார்வோன் உடனடியாக மதிநுட்பமும் ஞானமும் செறிந்த ஒருவனை கண்டுபிடித்து எகிப்து நாட்டின் அதிகாரியாக அமர்த்தணும். மேலும் ஏழு வளமான ஆண்டுகளில் எகிப்து நாட்டின் விளைச்சலில் ஐந்தில் ஒரு பகுதியை கொள்முதல் செய்யுமாறும் மேற்பார்வையாளர்களையும் பார்வோன் தொடர்ந்து நியமிக்கட்டும். வரவிருக்கும் வளமான இந்த ஆண்டுகளிலேயே தானியம் முழுவதையும் பார்வோனின் அதிகாரத்தில் சேர்த்து வச்சு பஞ்ச காலத்துல மக்களுக்கு உண்ண கொடுக்கணும்னு கட்டளை பிறப்பிச்சாரு. யோசேப்பு சொன்னதை கடவுள் வாக்கா எடுத்துக்கிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சாரு பார்வோன் மன்னன். கடவுள் யோசேப்பை அதிகமா அன்பு செஞ்சு அவரை எல்லா தீங்கிலிருந்தும் காப்பாத்தினாரு. ஆமா குட்டீஸ், கடவுளை நம்ம அதிகமா அன்பு செஞ்சோம்னா அவரும் நம்மளை அதிகமா அன்பு செய்வார். சண்டை போடாம ஒருத்தரை ஒருத்தரை அன்பு செஞ்சு சந்தோஷமா வாழணும். சரி, இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி என்னன்னு பார்க்கலாமா? நாட்டுல எத்தனை ஆண்டுகள் பஞ்சம் நிலவும்னு யோசேப்பு சொன்னாரு? சரியான பதிலை கமெண்ட்ல எழுதுங்க, பரிசுகளை வெல்லுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு நல்ல கருத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye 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 bye.